மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் கரும்புடன் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி வேட்பாளர். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வேல்முருகன் என்பவர் கையில் கரும்புகளுடன் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார்.
பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியின் சார்பில் மதுரை தொகுதிக்கு வேல்முருகன் ஆகிய நான் போட்டியிடுகிறேன். நான் மேற்கூறிய கட்சியில் மாநில செயலாளராக உள்ளேன். எங்களது கட்சியின் நோக்கம் வந்து இலவச விவசாய, இயற்கை விவசாயம், இலவச மருத்துவம், அனைவருக்கும் சரிசமமான இலவச மருத்துவம் கொடுக்கணும், சரிசமமான கல்வி அனைவருக்கும் கிடைக்கணும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கணும், அரசு வேலை இல்லாதவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும். இந்த மாதிரி முக்கியமான கோரிக்கையை நாங்க முன் வச்சு எங்க கட்சியோட கொள்கை அது. இந்த மாதிரி கொள்கையை வச்சு நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த மாதிரி கொள்கையை நாங்க உடனடியாக செயல்படுத்துவோம்.
அதுக்காண்டி இன்னைக்கு என்ன இருக்குது?
கரும்பு விவசாய சின்னத்துல நாங்க போட்டியிடுறோம். தமிழகத்துல அனைத்து தொகுதியிலையும் நாங்க வேட்புமனு தாக்கல் செய்யற வேலையில நாங்க ரெடியா இறங்கிருக்கோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.